அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹல்வா தான் செய்ய போகிறோம். ஹல்வானா ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப நிறைய நெய் தேவைப்படும். அந்த மாதிரி இந்த ஹல்வாக்கு தேவையே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான நெய்லேயே ரொம்ப நேரம் எடுக்காமல் மேக்ஸிமம் 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு ஹல்வா தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குவான்டிட்டியும் ரொம்பவே கிடைக்கும். நெய்யும் ரொம்ப கம்மியாகவே யூஸ் பண்ணியிருக்கோம். செமவும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குல்ல. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாம் இன்றைக்கி எதில் ஹல்வா செய்ய போகிறோம் அப்படின்னா ஜவ்வரிசியில் தான் ஹல்வா செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க ஜவ்வரிசி என்ன அப்படின்னா மாவு ஜவ்வரிசி தான். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நைலான் ஜவ்வரிசி எடுக்க வேண்டாம், இந்த ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க, அதான் ஹல்வாக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து 2-3 தடவை நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லாவே ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த மாதிரி 2-3 தடவை நல்லா அலசிட்டு ஒரு 3 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். தண்ணி வந்து 2 கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து ஊற வச்சுருக்கேன். 1.5 கப் ஜவ்வரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். 3 மணி நேரமாக ஊறிட்டுருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. எந்த அளவுக்கு ஊறி இருக்கணும் அப்படின்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி மசியணும். கையில் எடுத்து இந்த மாதிரி மசிச்சிங்கன்னா நல்லா மசிச்சிடணும். இந்த அளவுக்கு நல்லா ஊறணும். 3 மணி நேரம் ஊறிச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதை வந்து ஒரு மிக்சருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா திக்காகவே இருக்குது. இது இருக்கட்டும். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நெய் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் திக்கான நெய் அப்படின்னா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி நெய் எடுத்தீங்க அப்படின்னா 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் முந்திரி சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து முந்திரி சேர்க்குறதும் சேர்க்காமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம்தான். கொஞ்சமாக வறுப்பட்டதுக்கப்புறம் நான் தண்ணியை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நல்லா வறுபட்டுச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய் மட்டும் இந்த பாத்திரத்தில் இருக்கட்டும். இந்த முந்திரியை மட்டும் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த நெய் வந்து அப்படியே இந்த கடையில் இருக்கட்டும். இந்த நெய்யில் ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரையை நம்ம கேரமல் பண்ண போகிறோம். கேரமல் பண்ணி அல்வா செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கலரும் நமக்கு செமையாக கிடக்கும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கேரமல் செய்கிறது எப்படின்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீ வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். சிம்லேயே வச்சு பண்ணால் தான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னன்னா, நான் வந்து கேரமல் செய்யும்போது திரும்பவும் சர்க்கரையாகவே மாறிடுது இந்த மாதிரி கேட்குறீங்க. இங்கே பாருங்கள், எனக்கும் இந்த மாதிரி சர்க்கரையாக மாறிடுச்சு. சர்க்கரையாக மாறினதுக்கப்புறம் திரும்ப நமக்கு கேரமல் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது கொஞ்சம் பொறுமை தான் வேணும். இந்த அல்வாலே டைம் எதுக்கு எடுக்கும் அப்படின்னா அந்த கேரமல் பண்ணுறதுக்கு மட்டும் தான் டைம் எடுக்கும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆகும். கேரமல் ஆயிடுச்சுன்னா அல்வா ரெடின்னு அர்த்தம். இப்போ நம்ம கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இதில் 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். மொத்தமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி வரும். கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த தண்ணியில் வந்து கேரமல் வந்து நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் மிச்ச தண்ணி இருக்குல்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். மொதவே நீங்கள் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா பொங்கி வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது தண்ணியில் கொஞ்சமாக கொதி வரட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒருவேளை நீங்கள் எடுத்திருக்க வெல்லம் வந்து கொஞ்சம் மண் தூசி ஏதாவது இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தில் பார்த்திங்கன்னா மண் தூசி எதுவுமே இல்லை, அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்படியும் பண்ணலாம். நீங்கள் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். மண் தூசி ஏதாவது இருக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. நல்லா சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு இல்லையா? இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துடலாம். ஜவ்வரிசி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி உங்கள்கிட்ட ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் கலந்து விட்டீங்க அப்படின்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்காது. நீங்கள் கரண்டியால் கலந்து விடுறது இந்த மாதிரி கலந்து விடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டிகள் எதுவுமே விழாது. பாருங்கள், ஈஸியாக நம்ம கலந்து விட்டோம். கட்டி எதுவுமே இல்லை, கொஞ்சம் கூட கட்டியே இல்லை. பாருங்கள், நம்ம கரண்டியால் கலந்து விடுறது இந்த மாதிரி கலந்து விடும்போது நமக்கு ஈஸியாக கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சிரும். இப்போ நான் ஃபஸ்ட்டு நெய் மட்டும் தான் சேர்த்தோம். அதுக்கப்புறம் நெய் சேர்க்கவே இல்லை. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நெய் சேர்த்தா அதுக்கப்புறம் நம்ம நெய்யே சேர்க்கலை. இப்போது நமக்கு வெந்து வரணும். கீழே ஒட்ட ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்பலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். முதல் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தோம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இது நல்லா வெந்து டிரான்ஸ்பரண்ட் ஆயிரும். அப்போ நமக்கு ஹல்வா கலர் வரும். நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம எடுத்த அளவுக்கு 1 கிலோ அளவுக்கு ஹல்வா கிடைக்கும். 1 கிலோ அளவுக்கு ஹல்வா செய்யணும்னா எந்த அளவுக்கு நெய் சேர்க்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அளவுக்குலாம் நெய் வந்து தேவையில்லை. அதில் காவாசி நெய் கூட நமக்கு தேவையில்லை. இதில் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போது இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நான் நெய் சேர்க்குற எல்லா டைமும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எவ்வளோ நெய் சேர்த்துருக்கேன் நீங்களே பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேன்.
மொத்தமாக 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இங்கே பாருங்க, நல்லாவே டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. ஒரு ஹல்வா பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? அவங்க நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஹல்வா பதத்துக்கு நல்லாவே வந்துருச்சு. இப்போ நமக்கு ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி, அதையும் இதில் சேர்த்துடலாம். இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தமே பார்த்திங்கன்னா எவ்வளோ நெய் சேர்த்துருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப கம்மியாக தான் நெய் சேர்த்துருக்கோம். 1 கிலோ அளவுக்கு அல்வாக்கு நம்ம ஒரு 5லேருந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு ஹல்வா அப்படின்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு குவான்டிட்டியும் ரொம்பவே கிடைக்கும், நெய்யும் ரொம்ப கம்மியாகவே சேர்த்துருக்கோம், வேலையும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கு யாருக்கா பிடிக்கும் அப்படின்னா ப்ளீஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸிலும் ப்ளீஸ் ப்ளீஸ் உங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.